ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான முருங்கைக்கீரை மசியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் துவரம்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்திக்கலாம். பருப்பு இந்த மாதிரி ஊற வச்சு சேர்த்தும் போது சீக்கிரமாக வெந்துடும். இந்த பருப்பு கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்திக்கங்க. நாலு பல் பூண்டு சேர்த்திக்கங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கங்க. குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மசியலுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவு இருந்தாலே போதும். இது இருக்கட்டும். இப்போ குக்கர் விசில் போயிடுச்சு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ மசியலுக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கட் பண்ண நாலு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இது கூட காரத்துக்கு தகுந்த வரமிளகா சேர்த்திக்கலாம். இது ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் காரம் நல்லா இறங்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம இடித்து வச்ச பொடியையும் சேர்த்திக்கலாம். இது ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். இதில் நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்திக்கலாம். மசியலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி வரணும்.
இப்போ பருப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இதில் சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நம்ம கடைஞ்சிக்கலாம். சூடாக இருக்கும்போதே கடைஞ்சிங்கன்னா கீரை நல்லா கடைப்பட்டுரும். உங்களுக்கு ஒரு வேளை கடை முடியலைன்னா மிக்சி ஜாரில் பல்சில் போட்டு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.